தொடர்ந்து நூறு நாட்களுக்கு மேல் இந்த தூய்மை பணியாளர்களின் போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆட்சியர் அலுவலகம் முன்பாக சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்கள் வைக்கக்கூடிய பிரதான கோரிக்கைகள் என்னென்ன, விவரங்கள் என்ன சொல்லுங்க.
தமிழகம் முழுவதும் தூய்மை பணியாளர்கள் இந்த ஒரு நாள் வேலைகளை புறக்கணித்து சாலை மறியல் போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். அந்த வகையில் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இருக்க அருகே இருக்கக்கூடிய திருவள்ளுவர் சிலை சந்திப்பு அருகே ஐநூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். முப்பது நிமிடங்களுக்கு மேலாக அந்த போராட்டமானது தொடர்ந்து நீடித்து வந்த நிலையில் காவல்துறையினர் அவர்களை கைது செய்து தற்போது திருமண மண்டபம் ஒன்றில் அடைத்து வைத்திருக்கிறார்கள். பல்வேறு கோரிக்கைகளை மையப்படுத்தி இருக்கிறார்கள். முக்கியமாக பன்னிரண்டு அம்ச கோரிக்கைகள், அந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்கிற ஒரு வலியுறுத்தி தான் இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. கிராம ஊராட்சி அனைத்து பிரிவு தொழிலாளர்கள் தமிழ்நாடு முழுவதுமாக இந்த வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. அதாவது சிஐடியு மற்றும் விசிகா தொழிற்சங்கங்கள் சார்பாக மதுரை மாநகராட்சியிலே பணியாற்றக்கூடிய ஐநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் தற்போது அந்த சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு கைதாகி இருக்கிறார்கள். அதாவது அவர்களுடைய பொறுத்தளவுக்கு திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியின்படி குறைந்தபட்ச ஊதியமாக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அந்த நிறைவேற்றப்பட்ட அரசாணையை அறுபத்தி ரெண்டு அமல்படுத்த வேண்டும். அதே போன்று தொகுப்பூதியம் பெற்று வரும் ஓஎஸ்டி ஆபரேட்டர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு திருத்திய ஊதிய உயர்வு நிலுவைத் தொகையிலே உடனடியாக வழங்கிட வேண்டும் மற்றும் வந்து காலி பணியிடங்களை நிறைவேற்ற வேண்டும். தூய்மை பணியாளர்களுக்கு ஊதிய நிலுவைத் தொகை வழங்க வேண்டும். அதே நேரத்தில் வந்து கொரோனா காலகட்டத்திலே அவர்களுக்கு வழங்க வேண்டிய பதினைந்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையை உடனடியாக வழங்க வேண்டும். பத்து ஆண்டுகளாக பணியாற்றி வரும் தூய்மை காவலர்களை தூய்மை பணியாளர்களாக பணி வரமுறைப்படுத்த வேண்டும். மற்றும் வந்து ஊதிய முரண்பாடுகளை களைந்து ஊராட்சிகளில் இருக்கக்கூடிய ஊதிய முரண்பாடுகளை களைய வேண்டும். மற்றும் அந்த ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கான அந்த ஈட்டு உறுதி திட்டம் மற்றும் வைப்பு நிதி திட்டம் ஆகியவற்றில் வர வர வேண்டிய அந்த பணங்களை வந்து உடனடியாக வழங்க வேண்டும். கிராம ஊராட்சி தொழிலாளர்களுக்கு ஒரு மாத சம்பளம் தீபாவளி போனஸாக வழங்க வேண்டும் மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை மையத்து மையப்படுத்தியிருக்காங்க. ஆனால் இவர்கள் பிரதானப்படுத்தக்கூடிய மிக முக்கியமான கோரிக்கை தமிழகம் முழுவதும் தற்போது தூய்மை பணிகளிலே வந்து தனியார் மயம் கடந்த ஒரு மூன்று ஆண்டுகளாக இருக்கிறது. ஆகவே இந்த தனியார் மையத்தை கைவிட்டு அந்தந்த மாநகராட்சி நிர்வாகமே தூய்மை பணிகளை நேரடியாக நேரடியாக செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை மையப்படுத்தி இருக்கிறார்கள். தனியார் பிரதானமாக என்பது தனியார் மையத்தை கை கைவிட்டு விட்டு நேரடியாக மாநகராட்சி தூய்மை பணியாளர்களை கையாள வேண்டும் என்கிற கோரிக்கையை மையப்படுத்திதான் இந்த சாலை மறியல் போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள். மதுரை மாநகராட்சியை பொறுத்தளவுக்கு பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இங்கு இருக்கக்கூடிய இந்த அவர்லாண்ட் என்கிற அந்த நிறுவனம் வந்து மாநகராட்சியிலிருந்து வெளியேற வேண்டும், அதற்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை தான் தொடர்ந்து மையப்படுத்தி வருகிறார்கள். மேலும் மதுரை மாநகராட்சியில் பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளருக்கும் இந்த தனியார் நிறுவனத்திற்கும் பல்வேறு முரண்பாடுகள் தொடர்ந்து இருக்கிறது. அதை கண்டித்து பல்வேறு காலகட்டத்தில் வேலைநிறுத்த போராட்டங்கள் மற்றும் மறியல் போராட்டங்கள் கைது நடத்தி இருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக தான் இந்த தமிழகம் முழுவதும் நடைபெறக்கூடிய போராட்டத்தின் ஒரு பகுதியாக மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே இந்த சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் ஈடுபட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களை காவல்துறையினர் கைது செய்து அரசு பேருந்துகள் மூலமாக தனியார் திருமண மண்டபத்திலிருந்து தற்போது அழைத்து சென்றிருக்கிறார்கள். இந்த பகுதியில் முப்பது நிமிடங்களுக்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. வாகனங்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்தன. போராட்டக்காரர் போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்கள் கைது செய்யப்பட்ட பின்புதான் வாகனங்கள் அந்தந்த இடத்திற்கு அந்த சாலைகளிலே பயணம் மேற்கொள்ள அனுமதிக்கப்பட்டது. தொடர்ந்து காவல்துறையினர் பாதுகாப்பு பணிகளை மேற்கொ மேற்கொண்டு உள்ளனர். இவர்களை பொறுத்தளவிற்கு மிக முக்கியமாக இந்த அடையாளமாக ஒரு நாள் வேலைநிறுத்தம் செய்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறோம். எங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்ற வேண்டும் என்றால் விரைவில் மாநில அளவில் தூய்மை பணியாளர்கள் நிர்வாகிகள் ஒன்று கூடி ஆலோசித்து காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை விரைவில் அறிவிப்போம். அதற்கான பணிகளை தற்போது தொடங்கிவிட்டோம் என்று தெரிவித்திருக்கிறார். ஆகவே தமிழக அரசு அதற்கு முன்னதாக அவர்களை அழைத்து பேசி அவருடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற மையப்படுத்தி தான் இந்த அடையாளமாக ஒரு நாள் பணி புறக்கணிப்பு மற்றும் சாலை மறியல் போராட்டமானது நடைபெற்றிருக்கிறது. யுவராணி.
மதுரையில் தூய்மை பணியாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.
சார்பாக உள்ளாட்சி உள்ளாட்சியில் பணியாற்றக்கூடிய பல்வேறு பிரிவு வேலைநிறுத்தத்தை தொடர்ந்து மறியல் போராட்டத்தை நடத்துவது என இந்திய மாபெரும் போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மதுரையில் இன்னும் கூடுதல் சிறப்பாக சிஐடியோடு இணைந்து எல்லை.
தமிழ்நாடு முழுவதும் உள்ளாட்சி பணிகள், குறிப்பாக தூய்மை பணியில் தனியார் மயத்தை அனுமதிக்க கூடாது என்கிற கோரிக்கை வலியுறுத்தி மாநிலம் முழுவதும் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி உள்ளிட்ட அனைத்து பிரிவு பணியாளர்களும், முக்கியமாக தூய்மை பணியாளர்கள் ஒரு நாள் வேலை நிறுத்தம் மறியல் போராட்டத்தை தமிழகம் முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறோம். மிக முக்கியமாக தனியார் மயத்தை கைவிட வேண்டும், அரசாணை நூத்தி ஐம்பத்தி ரெண்டு நூத்தி முப்பத்தி ஒன்பதை ரத்து செய்ய வேண்டும், அதே போல பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், தேர்தல் கால வாக்குறுதியின் அடிப்படையில் பத்தாண்டு பணி செய்த அனைவரையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், குறைந்தபட்ச ஊக்கத்தொகை குறைந்தபட்ச ஊதியமாக அறுபத்தி ரெண்டு ரெண்டு டி அரசாணையின்படி குறைந்தபட்ச ஊதியத்தை அனைவரும் வழங்க வேண்டும், அதே போல கொரோனா கால ஊக்கத்தொகை பதினைந்தாயிரம் ரூபாய் வழங்குவோம் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிவித்தார்கள். அதன் அடிப்படையில் பதினைந்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்க வேண்டும் உள்ளிட்ட ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கு மாநிலம் முழுவதும் சிஐடியும் மதுரை மாநகராட்சியில் சிஐடியும் விடுதலை சிறுத்தை தொழிற்சங்கம் சேர்ந்து வேலை நிறுத்தமும் மறியல் போராட்டம் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த இன்றைக்கு போராட்டம் என்பது ஒரு அடையாளபூர்வமான போராட்டம் தான். இந்த கோரிக்கையை இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நடத்தி நாங்கள் தொடர் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். என்றைக்குமே நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் ஒன்று சேர்ந்து போராடியது கிடையாது. இன்றைக்கு எங்களுடைய கோரிக்கை ஏற்கவில்லையானால், அரசு குறைந்தபட்ச நடவடிக்கையை ஏற்றுக்கொண்டு கோரிக்கையை நிறைவேற்ற முன்வரவில்லை என்று சொன்னால் எங்களுடைய போராட்டத்தம் காலவரையற்ற வேலைநிறுத்தமாக, மாநிலம் தழுவிய காலவரையற்ற வேலைநிறுத்தமாக மாறும்.
தொடர்ச்சியா மத்திய அரசு மத்திய மத்திய மோடி அரசு தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டத்தை வந்து திரும்ப பெறலைன்னு சொன்னா விடுதலை சிறுத்தையுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இன்னைக்கு அந்த ஒரு ஒரு போராட்டங்களை பிரகடனம் செய்திருக்கிறாங்க.
நம்ம போனால் கைது.
சிபிஎம், சிபிஐ, சிபிஎம்எல் போன்ற கட்சிகள் எல்லாம் இன்றைக்கு காலையும் மாலையும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை பதிவு செய்கிறார்கள். மத்தியில் ஆளக்கூடிய இந்த மோடி அரசு உடனடியாக இந்த சட்டத்தை திரும்ப பெறணும். அப்படி இந்த சட்டத்தை மத்திய மோடி அரசு தமிழ்நாட்டில் திணிச்சால் தமிழக முதலமைச்சர் இதை ஏற்கக்கூடாது. எதிர்த்து கண்டனத்தை திமுகவும் பதிவு செய்ய வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.